சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரு கட்டுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்னுடைய குழந்தை. ஆனால் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உன்னை நடுத்தெருவில் இழுத்து விடுவதற்கு ஒரு சூழ்ச்சி நடந்துவிட்டது. ஒருவேளை இன்று இந்த சாயப்பா என்னை நீ அலட்சியப்படுத்தி செல்வாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இதைவிட மிகப்பெரியதொரு கஷ்டத்தை நீ அனுபவிக்க வேண்டிய நிலை வந்துவிடும். அதனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உன் அப்பா என் மூலமாக நீ தெரிந்து கொண்டு உடனே இந்த ஆபத்திலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உடனே அதிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ புரிந்து கொண்டு எதுவானாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க இந்த சாயப்பா உடன் இருப்பான் என்பதனை புரிந்து கொண்டு அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். சரியான சந்தர்ப்பங்களை நான் உருவாக்கி தருகிறேன். அதை உனதாக்கிவிட நீ அத்தனை முயற்சிகளையும் சரியாக செய்து கொண்டிரு. சாயப்பாவிற்கு பொதுவாகவே என் குழந்தைகளின் வாழ்க்கையில் யாரேனும் ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் சற்றென்று கோபம் வந்துவிடும். ஏனென்றால் என் குழந்தை யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாத குழந்தை, யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நினைக்காத குழந்தை. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று யோசிக்கும் முன்னரே உன் வாழ்க்கையில் நின்று நீ மற்றவர்களுக்கு உதவிகளை செய்கின்ற குழந்தை. அப்படி இருக்கும்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் உன்னை நடுத்தெருவில் இழுத்துவிட முயற்சிகளை செய்கிறார்கள் என்றால் அதை ஒருபொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருபொழுதும் இந்த சாயப்பாவால் அதை ஒற்றுக்கொள்ளவும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலை என்னவாக இருக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறுகிறது என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கு ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்றால் அதை ஒரு முறைக்கு 1000 முறை நான் யோசித்துவிட்டுத்தான் உன்னிடத்தில் சொல்வேன். அதனால் எதையுமே கேட்கும் முன்னரே அப்பா சொல்கின்ற வார்த்தைகள் இருக்கின்ற 1000 உண்மைகளை உணர்ந்த பிறகு நீ கேட்கத் தொடங்கு. சரியான நேரம் உனக்கு இந்த சாயப்பா தருகின்ற இந்த செய்தி. ஏனென்றால் அந்த சூழ்ச்சியானது இப்பொழுது உன் வாழ்க்கையில் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. பொதுவாகவே என் குழந்தை ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை கடந்துத்தான் ஒரு நிலைக்கு வருகிறார்கள். எத்தனையோ கஷ்டங்களை தாண்டித்தான் ஒரு நிலையை அடைவதற்கு இவர்கள் முயற்சிகளை செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையானது நாம் ஆசைப்பட்டது போல எந்த ஒரு நிலையையும் நமக்கு கொடுக்கவில்லையே என்று கண்ணீர் விட்ட காலம் தாண்டி இப்பொழுது ஓரளவிற்கு பரவாயில்லை, ஏதோ தேடி விடுவோம், நமக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு பிடித்தம் கிடைத்திருக்கின்றது, நமக்கும் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி இருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும்.
என்று நீ ஆசைப்படுகிறாய். இந்த உன்னுடைய எண்ணம், அதாவது இத்தனை நாளும் வாழ்க்கையின் மீது பிடிப்பும் இல்லாமல் நீ வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது உன்னை கண்டு கொள்ளாத இந்த மனிதர்கள் இப்பொழுது ஒரு பிடித்தத்தோடு எப்படியும் நாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க இவர்கள் வருகிறார்கள் என்றால், நாம் இங்குதான் உன் வாழ்க்கையில் பல முக்கியமான மனிதர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நிலைக்கு வர துடிக்கின்ற உன்னை எப்படி இந்த நிலையில் உன்னை வைத்து விடலாம் பார்க்கலாம் என்று சொல்லி கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை உடனடியாக அடையாளம் காணத்தானே வேண்டும். இதற்கு மேலும் இவர்களை விட்டு விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உனக்கு வந்து கொண்டு தான் இருக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் உணர்ந்து உன்னுடைய அத்தனை சூழ்நிலைகளையும் புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். இல்லாதது போனால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பல நன்மைகளும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எல்லா நிலையும் நமக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வருகின்ற சந்தோஷங்களை உணர்த்துகின்ற நிலையாக இருக்கும் பொழுது எதிர்பாராத தருணங்கள் இந்த மனிதர்களால் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்துவிடும். அப்படித்தான் இவர்கள் சூழ்ச்சிகளை பின்னுகிறார்கள். உன்னிடத்தில் ஒரு 100 ரூபாய் இருக்கிறது என்றால் அதை எப்படி உடனடியாக உன் கையிலிருந்து உன்னை செலவு செய்ய வைக்க வேண்டும் என்பது இப்பொழுது அவர்களின் நோக்கமாக இருக்கின்றது. சாயப்பா சொல்வது இப்பொழுதாவது என் குழந்தைகளுக்கு புரிகின்றதா? நீ கஷ்டப்பட்டு சேமிக்கின்ற பணத்தை, கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் சேர்த்து வைக்கின்ற பணத்தை உன்னிடத்தில் இல்லாதபடி உன்னிடத்திலிருந்து உடனடியாக அது செலவாகும்படி பல விஷயங்களை செய்வதற்கு இவர்கள் துணிந்து நிற்கிறார்கள். எந்த நிலையிலும் நீ மாற்றங்களை உணரக்கூடாது என்றும், எந்த நிலையிலும் உனக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்றும், எப்பொழுதும் நீ எங்கிருந்து ஆரம்பித்தாயோ அந்த இடத்தில்தான் இருக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். நன்றாக கவனித்துப் பார். உன் கைகளில் பாடுபட்டு சேர்த்த பணம் ஒரு 10,000 இருக்கிறது என்று உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களிடத்தில் சொல்லிப்பார். உடனடியாக அதற்கு என்னென்ன செலவுகள் இருக்கிறது என்பதனை அவர்கள் உனக்கு நினைவுபடுத்துவார்கள். இல்லையென்றால் தேவையில்லாத ஏதாவது ஒரு இடத்தில் இந்த பணத்தை போட்டு மீண்டும் அது வர முடியாத அளவிற்கு செய்து விடுவார்கள். இதுதான் அவர்களுக்கு சூழ்ச்சி. ஒருவர் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறார், அவசரமாக பணம் கேட்கின்றார், உனக்கு அதிகப்படியான வட்டியினை கொடுப்பார் என்று சொல்லி உன்னிடத்தில் வந்து உன்னை அப்படியே மனதளவில் உன்னை மாற்றி விடுவார். இவர்களின் வார்த்தைகளை கேட்டு நீயும் அதை செய்து விடுவாய். கடைசியில் அவர் தராத பொழுது இவரும் கையை விரித்து நிற்பார். வந்ததும் உன்னை விட்டு சென்றுவிடும். நீ பட்ட கஷ்டங்களும் இல்லை என்றாகிவிடும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் சரியானதாக புரிந்து கொண்டு உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். எப்பொழுதும் சரியான மனநிலையோடு நீ இருக்க வேண்டும்.
கனவிலும் நினைத்து பார்த்திராத அளவிற்கு பல நன்மைகள் உனக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. சூழ்ச்சிகள் நிறைந்த இந்த மனிதர்கள் வேண்டுமென்றே உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களோடு இருந்து நீ எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் விட்டுவிடாதே. இவர்கள் சூழ்ச்சிகளை திட்டமிட்டு செய்வார்கள். வேண்டுமென்றே உன் வாழ்க்கையில் பல இன்னல்களை கொடுக்க நினைப்பார்கள். அந்த இடம்தான் நீ கவனமாக இருக்க வேண்டிய இடம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். அந்த இடத்தில் நீ தெளிவாக இருந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்துவிட முடியாதபடிக்கு நீ பல நன்மைகளை நிச்சயமாக பெறுவாய் என்பதனை மறந்துவிடாதே. எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் நீ வணங்குகின்ற தெய்வங்களால் உனக்கு கொடுக்கப்படும் பொழுது இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளினால் அதையெல்லாம் நீ இழந்துவிடக்கூடாது என்று தான் உன் சாயப்பா நான் சொல்கின்றேன். எப்பொழுதுமே கெடுதலை நினைப்பதையே தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும்போது இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து இதுவெல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கையில் நீ உணர வேண்டும். உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் எதிர்வரக்கூடிய இந்த சூழ்ச்சிகளுக்குள் ஒருபோதும் சிக்கிக்கொள்ள மாட்டாய். யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன, நாம் நினைப்பதுதான் சரி என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நல்லதை சொல்பவர்கள் அதை நல்ல விதமாக நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உனக்கு எடுத்துச் சொல்வார்கள். கெட்டதை தான் இவர்கள் செய்வார்கள் என்றால் இவர்கள் எந்த நிலையிலுமே உனக்கு கெடுதலை மட்டுமே நினைக்கக்கூடியவர்களாக இருக்கும் பட்சத்தில் எப்பொழுது உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுகிறதோ அப்பொழுதுதான் இவர்கள் உன்னை தேடி வந்து உனக்கு துன்பங்களை கொடுப்பார்கள். இதுவெல்லாம் அவரவர்களின் செயல்களின் அடிப்படையிலேயே நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். ஒவ்வொருவரும் நடந்து கொள்கின்ற விதத்தை பொறுத்து நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். எந்த மாற்றத்திலும் நீ என்னவென்று உணர்ந்து உனக்கான இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்ட பிறகு இனி என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதையும் நீ தெளிவாகவே புரிந்து கொண்டால் போதும். நடப்பது அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியையும் பேரதிசயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தெய்வத்தின் அருளாசிகளோடு உனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். சாயப்பா இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் நீ எங்கே முன்னேறி விடுவாயோ, உன் கைகளில் இருக்கின்ற பணம் எங்கே உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுமோ என்று சொல்லி இருப்பது 10 ரூபாயாக இருந்தாலும் அதை உன்னிடத்திலிருந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்திடவும் உன்னை திசை மாற்றி வேறு வழிக்கு அழைத்துச் செல்லவும் சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி இருப்பவர்களால் நடத்தப்படுகின்றது என்று உன் சாயப்பா சொல்கின்றேன். ஆகையால் பொறுமையாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலையை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உனக்கு எதிராக எதுவும் நடக்காது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.